அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி tantrik மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது பண வரவாக இருந்தாலும் சரி, எந்த கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அரச மர தாந்திரீகம் அப்படின்னு ஒரு அற்புதமான தாந்திரீகம் இருக்குது. இந்த தாந்திரீகம் பல முறை இதை பரீட்சித்து பார்த்து, இதை நடைமுறை செய்து பார்த்து பலன் அளிக்கக்கூடியதாக இருப்பதனால்தான் இதை வந்து நம்ம வீடியோவை போடுறோம். இது அற்புதமான ஒரு தாந்திரீகம். அரச மரம் அப்படின்னுடைய தாந்திரீகம் மிக மிக அற்புதமான தாந்திரீகம். இது பிரபஞ்சத்து கூட நேரடியாகவே பேசக்கூடிய மரம். அதனால தான் இந்த தாந்திரீகம் மிக அற்புதமாக வேலை செய்கிறது. இந்த தாந்திரீகத்தை தெரிஞ்சதுக்கு முன்ன அரச மரம்னா என்ன, அதனுடைய சிறப்புன்னா என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். அரச மரம் அப்படின்றது மரங்களிலே அரசன், அதுதான் தலைமை மரம். இதோட தலைமையான மரம் எதுவும் இல்லை. அறிவியல் பூர்வமாக இந்த மரத்தினுடைய இலைகள் ஒவ்வொரு இலையும் இதயம் மாதிரி இருக்கும். இந்த இலைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்முடைய இதயம் பலமாகும் அப்படின்றது சிம்பாலிக், அது ஒரு இண்டிகேட்டர். இது இல்லாமல் இந்த மர மரத்துக்கு மட்டும் ஏன் அவ்வளோ பெரிய சக்திகள் ஏறுது அப்படின்னா, இயற்கையிலேயே அதனுடைய ஒரு ஒரு இலையிலையும் ஆண்டனா அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒரு ஒரு இலையும் சாதாரணமாக தான் இருக்கும். ஆனால் அரச மரத்தினுடைய இலையில் மட்டும் நுனியில் நீட்டாக இலையே நீண்டு இருக்கும் நுனியில். அது வந்து ஆண்டனாவாக செயல்பட்டு அந்த மரத்திற்கு அபரீதமான சக்திகளை எடுத்துக்கூடிய தன்மை இறைவனுடைய படைப்பில் இயற்கையாகவே இருக்குது. சரி, இது ஒன்று. ரெண்டாவது, இந்த அரச மரத்துக்கு பேரே போதி மரம் தான் பேர். புத்தர் வந்து தன்னுடைய ஞான நிலை அடைவதற்காக பல இடங்களில் பல வருடங்கள் திரிந்து அலைந்து தவம் இருக்கிறாரு. ஆனால் அப்படி தவம் இருக்கிறதுனால அவருக்கு வந்து அந்த ஞான ஒரு அமைப்பு ஏற்படலை. ஏன்னா இது என்னென்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே அங்கங்கே மாறி மாறி ஒரு ஒரு மரத்துலேயும் உட்காந்து பார்க்குறாரு. கடைசியாக இந்த அரச மரம் அப்படின்னு இருக்கே, இதில் ஏதாவது சிறப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அரச மரத்தில் உட்காரும்போது அவருடைய உடல்நிலை, உடல் மனம் ஆகியவை மிக வேகமாக ஞான நிலைக்கு போய் அவருக்கு ஞானம் பெற்று அவருடைய தத்துவங்கள் வெளியே வருது. உலகத்தில் துன்பத்திற்கு காரணம் ஆசைதான், ஆசையை அளிப்பவன் துன்பத்தையே அளிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கோட்பாடுகளை வெளியே கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது இந்த அரச மரம். இந்த அரச மரத்துக்கு தான் போதி மரம் அப்படின்னு பேர். பீகாரில் கையை அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய அரச மரத்தில் தான் புத்தர் தன்னுடைய ஞானத்தை அடைந்தார். அந்த மரம் தான் அரச மரம், அது பேர் தான் போதி மரம். சரி, இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்முடைய பணவரவுக்குரிய தாந்திரிகமாக இருந்தாலும் சரி, அல்லது உடல் பிரச்சனைகள் ஏதாவது தீரணும், அடிக்கடி நம்முடைய வீட்டில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றதாலும் சரி, என்ன பிரச்சனையாலும் சரி, உங்களுடைய கோரிக்கையை வச்சுக்கோங்க.
அந்த கோரிக்கையை நாம் அரச மரத்தினுடைய தாந்திரிகத்தில் கொண்டு போகிறோம். இந்த அரச மரம் இயற்கையாகவே பிரபஞ்சத்து கூட மிக வேகமாக தொடர்பு கொள்ளக்கூடியது. ஏன்னா அந்த ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளியிடக்கூடிய மரத்தில் அரச மரம் தான் முதல் மரம். அதனால தான் அதை அரச மரம் அப்படின்ட்டு முதல் மரமாக அப்படி கொண்டாடுறாங்க. செய்ய வேண்டியது அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு அரச மரத்தினுடைய தனி மரத்தை தேர்ந்தெடுக்கணும். அது சின்ன மரமாக கூட இருக்கலாம் அல்லது பெரிய மரமாக கூட இருக்கலாம். எந்த அரச மரத்தாண்ட போய் பார்த்தீங்கன்னாலும் அதனுடைய வேர் பகுதியில் நிறைய துளிர்களெல்லாம் வந்திருக்கும், நிறைய துளிர்கள் இருக்கும். அந்த அரச மரத்தை நாம் தேர்ந்தெடுத்து அந்த அரச மரத்திடம் சென்று அரச மரத்திற்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும். ஒரு தன் சொம்பு தண்ணி ஊற்றினா கூட போதும். அந்த தண்ணி தான் அந்த அரச மரத்தை வளர்த்ததுன்னு இல்லை, அது வந்து ஒரு ஐதீகம். அந்த அரச மரத்துக்கு தண்ணி ஊற்றி வெள்ளை நூல் நூலில் வந்து மஞ்சளை வந்து தடவி அதை வந்து அரச மரத்துக்கு கட்டிட்டு நம்மளுடைய கோரிக்கைகளை வைக்கணும். இந்த கோரிக்கைகள் வச்ச உடனே ஏங்க நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறைய இருக்குங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை பார்க்கும்போது தான் அது கோரிக்கை நிறைவேறும். இப்போ சொல்கிறத பார்த்தா நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள், ஒரு ஒரு கோரிக்கையினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இந்த காரணத்துக்காக தான் இது தடையாகுதுன்ட்டு ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. நாம் கேட்கும் பொழுது அந்த கேட்கக்கூடிய நிலையில் நாம் பிரபஞ்சத்து கூட தொடர்பு கொண்ட நிலையில் இருக்கணும் அப்படின்றது முக்கியமான விஷயம். நம்ம சும்மா போன உடனே அந்த மரத்தை தொட்டு எனக்கு வந்து இது வரணும் அப்படின்னா வராது. ஏன்னா நம்மளுடைய வைப்ரேஷன், நம்மளுடைய அந்த பஞ்சபூதம், உடலில் இருக்கக்கூடிய இந்த பஞ்சபூதம் நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயமானது வெட்டவெளியில் இருக்கக்கூடிய பஞ்சபூதமாகிய நிலம் நெருப்பு நீர் நெருப்பு காற்று ஆகாயமாகிய இந்த பஞ்சபூதத்தை கூட தொடர்பு கொள்ளும் அளவுக்கு நம்மளால் இருந்தால் தான் நம்மளுடைய கோரிக்கைகள் போகும். கல் எரியிறது வந்து ஒரு ஒரு சாதாரண கல் எடுத்து நம்ம போட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் போகுது. அதே துப்பாக்கிக்குள்ளே வச்சு அனுப்பும்போது ஒரு குண்டு எவ்வளோ தூரம் வேணாலும் போகுது இல்லையா? அந்த மாதிரி தான் தாந்திரிகங்களை பயன்படுத்தும் போது மிக வேகமாக தாந்திரிகங்கள் வேலை செய்யும். நம்ம இந்த மரத்தட்டை வந்து மரத்தை தொட்டு நம்ம சங்கல்பம் அப்படின்றத செய்யணும். இந்த சங்கல்பம் அப்படின்றத வந்து நான் வந்து இந்த கோரிக்கையை உங்கள்கிட்ட வைக்கிறேன், இது என்கிட்ட சீக்கிரமாக கொண்டு வந்து சேர்த்து அதுக்காக நான் உங்கள்கிட்ட நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், தவசிகள், குருமார்கள், அப்பா அம்மா, நம்ம குழந்தைங்க, எல்லா மனைவி மக்கள் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும். பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும். நிலம் நீர் நெருப்பு காற்று ஒவ்வொருத்தையும் உணர்வுபூர்வமாக நினச்சி நன்றி சொல்லணும். இந்த நன்றி சொல்லக்கூடிய நிலையில் உங்களுடைய வாசி யோகத்தில் இருக்கும்போது தான் அது நன்றி சொல்கிறது அது ப்ரொமோட் ஆகும், அதாவது அடுத்த நிலைக்கு போகும். இந்த வாசி யோகத்துக்கு போகிறதுன்றது வந்து ஈடம் பிங்களை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. பிங்களை அப்படின்ற வலது வலதுபுற நாசி வந்து ஓட்டம் இருக்கும் பொழுது தான் நம்ம கேட்குறது கிடைக்கும். இதெல்லாம் ஒரு ரகசியங்கள் இதெல்லாம்.
சரி, வலதுபுற நாசி ஓட்டம் இருக்கணும் அப்படின்றது எனக்கு தெரியாது அப்படின்னா ஒன்றும் செய்ய தேவையில்லை. இடது கையை நம்மளுடைய தோள் பட்டைக்கு கொஞ்சம் மேலே தூக்கி பிடிச்சா போதும், வலது பக்கம் நாசி ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஒரு நிமிஷம் இருந்தாவே போதும். ஒரு நிமிடம் நம்முடைய இடது பக்க கையை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், கையை வந்து கொஞ்சம் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து நமக்கு நேராக கையை வந்து நீட்டணும். முன்னாடி நீட்டி கொஞ்சம் மேலே தூக்கி பிடிக்கணும். பிடிச்ச உடனே ஒரே நிமிஷத்தில் நம்மளுடைய வலது பக்க நாசி வந்து ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் சூட்சுமங்கள். வலது பக்க கையை உயர்த்தினா வ இட இடது பக்க கையை உயர்த்தினா வலது பக்க நாசி ஓப்பன் ஆகும் அப்படின்றது சூட்சுமம். நாடியில் வந்து இதெல்லாம் ரகசியங்கள் சித்தர்கள் கண்டுபிடிச்சது. அதே காலில் வந்து வலது பக்க காலை எடுத்து இடது பக்க கால் மேலே போட்டாலும் வலது பக்க நாசி ஓப்பன் ஆகும். இது ஆப்போசிட்டில். அதனால தான் பாபா வந்து வலது க பக்க காலை வந்து எப்பயுமே இடது கால் மேலே போட்டிருப்பார். இதெல்லாம் வந்து நாடி ஓட்டம், அதாவது கேட்டது கிடைக்கணும் அப்படின்றதுக்காக சித்தர்களெல்லாம் யோகிகள் சித்தர்கள் தங்களுடைய இருப்பிலேயே காட்டுவாங்க இதெல்லாம். இது ஒரு ரகசியம், அது அது அப்புறம் பார்க்கலாம். சரி, நாம் வந்து வாசி யோகத்தில் இருக்கும்போது நம்ம வந்து அந்த மரத்தை தொட்டு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும். மரத்துக்கு நிறைய நன்றி சொல்லணும். எனக்கு கொண்டு வந்ததுக்கு நன்றின்னு சொல்லணும். கொண்டு வரதுக்கு முன்னையே கொண்டு வந்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லணும். அப்புறம் இந்த சங்கல்பம், சங்கல்பம் இது பேர் தான் சங்கல்பம். அதாவது வேண்டுகிறது பேர் தான் சங்கல்பம். சங்கல்பன்றது இது கிடைக்கிற வரைக்கும் நான் விடமாட்டேன் அப்படின்றது பேர் தான் சங்கல்பம். இதெல்லாம் வந்து யோகத்தில் இருக்குது. அடுத்தது என்ன செய்யணும்னா, இலைகளில் வந்து முத்திய இலைகள், பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய ஓட்டை இல்லாமல் டேமேஜ் ஆகாத இலைகளில் சிவப்பு பேனாவில் நிதானமாக அழுத்தி எழுதாமல் மெதுவாக எழுதணும். உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரங்கள் இதெல்லாம் வந்து எழுதணும். அப்புறம் உங்களுடைய கோரிக்கைகள் ஒரே வரியில் எழுதணும். எனக்கு பணம் வேண்டும், என் உடல்நிலை சரி வேண்டும், என் வீட்டில் வந்து பையனுக்கு திருமணமாக வேண்டும், பொண்ணுக்கு திருமணமாக வேண்டும், எனக்கு வந்து இவ்வளோ பணம் வேணும், இத்தனை நாளில் நடக்கணும். இந்த சொல்ல வேண்டிய வார்த்தையை நச்சுன்னு ஒரே வார்த்தையில் சொல்லணும். ஏன்னா பிரபஞ்சம் வந்து உங்களுடைய மனதை, ஆழ் மனதை படிக்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு வந்து மரத்துக்கும் சக்தி இருக்குது, பிரபஞ்சத்துக்கு இருக்குது, இயற்கைக்கும் இருக்குது. அதனால் நாம் வந்து தெளிவாக சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நாள், நட்சத்திரங்கள் இதெல்லாம் வந்து உங்களுடைய நட்சத்திரத்தை நாள் எழுதுனா இன்னும் சிறப்பு. அது அது ஒரு செஷனில் வந்து அது ஒரு பெரிய கதை இருக்குது அதில். அந்த குறிப்பிட்ட ராசி நட்சத்திரத்தில் எழுதும்போது அது மிக அற்புதமாக வேலை செய்யும். சிவப்பு பேனாவில் தான் எழுதணும். இந்த சிவப்பு பேனாவில் எழுத எழுதும்போது அது வந்து இந்த இலைகள் ஆடும் பொழுது அதெல்லாம் வந்து பிரபஞ்சத்து கூட பேசி நமக்கு கொண்டு வர்றது. இதெல்லாம் இதெல்லாம் மகப்பெரிய தாந்திரீகம். இதெல்லாம் இதெல்லாம் அற்புதமாக வேலை செய்யக்கூடிய தாந்திரீகம் தான். நிறைய பேர் இதை வந்து முயற்சி செஞ்சு சக்ஸஸ் ஆகிருக்கிறாங்க. இது இல்லாமல் இன்னொரு தாந்திரீகமும் இருக்குது. இது கூடிய காப்பர் தாயத்தை வாங்கி அதுக்குள்ளே உங்களுடைய கோரிக்கைகளை, உங்களுடைய நேமு, ராசி, நட்சத்திரங்கள், டேட் ஆஃப் பர்த்து இதெல்லாம் எழுதி உங்களுடைய கோரிக்கையை ஒரே வரியில் எழுதி தாயத்துக்குள்ளே போட்டு அதை வந்து மரத்தில் கை கெட்டாத ஒரு தூரத்தில், யாரும் யாருடைய பார்வைக்கும் எட்டாத தூரத்தில் கட்டலாம். அந்த தாயத்து வந்து காற்றுல ஆடுற அளவுக்கு ஒரு நூலில் கட்டி, நூல்லையே கயிறுலேயே கட்டணும். அந்த தாயத்தை ஆட ஆட அதுவும் பிரபஞ்சத்து கூட பேசும். பிரபஞ்சம்ன்றது ஒரு பெரிய மகாசக்தி.
அதுக்கு அதுக்கு இணையானது எதுவுமே கிடையாது. பிரபஞ்சம் என்பது ஒரு ஓவியம் மாதிரி, நம்ம அறிவியலோ நாமளோ ஒரு ஓவியம் மாதிரி. பிரபஞ்சம் நினச்சா எவ்வளோ பெரிய ஓவியங்களை வேணாலும் வரைய முடியும். அந்த கோரிக்கைகளை வந்து இந்த மாதிரி, இது ரெண்டாவது கோரிக்கைகள். இது வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல செய்யணும். ஏன்னா இது யாராவது பார்த்துட்டாங்கன்னா இது ஏதோ செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவர்கள் வந்து நெகட்டிவான திங்கிங் பண்ணாங்கன்னா நமக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறது கொஞ்சம் லேட்டாகும், நடக்கும் கட்டாயம் லேட்டாகும். இன்னும் வந்து இந்த ஏன் பிறந்த தேதி ராசி நட்சத்திரம்லாம் எழுதணும் அப்படின்னு சொன்னால், இந்த பிரபஞ்சம் ரீடு பண்ணுறது எப்படி ரீடு ஆகுதுன்னு சொன்னால், நாம் கேட்கக்கூடிய கோரிக்கைகள், நாம் ஒருத்தருக்கு சாபம் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, நாம் ஒருத்தர் வாழ்த்துறதா இருந்தாலும் சரி, நம்ம கேட்குற கோரிக்கைகள் எதாக இருந்தாலும் சரி, அது நம்மக்கிட்ட தான் நேரடியாக வரும். நம்மளை தாண்டி எதுவும் யாருக்கும் போகாது. அதனால தான் யாருக்கும் சாபங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்றது. எதுக்கு எதுக்கு சொல்கிறோமோ, இன்னொருத்தனை நல்லா இருக்காத அப்படின்னு ஏதோ சபிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது நம்மக்கிட்ட தான் வந்து சேரும். ஏன்னா நம் நம்ம நம்மளுடைய சக்தி அவ்வளோதான். நான் நம்ம வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுற அளவுக்கு நமக்கு சக்தி இல்லை, மகான்களுக்கு இருக்குது. அதனால தான் மகான்களினுடைய சாபத்தை வாங்காதீங்க, மகான்களை பற்றி பேசாதீங்க, அவதூறாக பேசாதீங்க அப்படின்றதுக்கான காரணம். அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், அவங்களுக்கு அந்த சக்தி இருக்குது. பிரபஞ்சத்தினுடைய சக்தியை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய சக்தி மகான்களுக்கு மட்டும் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து மகான்களை ஏசக்கூடாது, பேசக்கூடாது. சரி, நான் ராசி நட்சத்திரம் அப்படின்றது ஏன் இதை எழுதணும் அப்படின்னு சொன்னால், அந்த ஒரு குறிப்பிட்ட ராசி நட்சத்திரங்கள் எழுதும்போது நமக்கு வந்து ஈஸியாக பிரபஞ்சம் ரீடு பண்ணி கொண்டு வரும். இது வந்து பர்த் சீக்ரெட் அப்படின்னு பேர். இந்த ராசி நட்சத்திரம்ன்றது பர்த் சீக்ரெட்டு. இந்த பர்த் சீக்ரெட்டு என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், தாயினுடைய கருவறையில் கரு உற்பத்தி ஆகும்போது அந்த கரு கூடக்கூடிய நாள் நட்சத்திரம் என்னான்னு பார்க்கும். உதாரணமாக ஒருத்தருடைய ராசி நட்சத்திரம், ராசி கடக ராசியில் ஒருத்தர் வந்து பூச நட்சத்திரத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். பூச நட்சத்திரத்தில் கரு உருவாகுது அப்படின்னு சொன்னால் பூச நட்சத்திரம் தலைமை நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் பத்து நாளைக்கு தன்னுடைய மெக்கானிசம் அப்படின்னுவாங்க. அதாவது வந்து கண், காது, மூக்கு, இதயம், உடம்பை வந்து உற்பத்தி செய்கிறதுக்கு இந்த நட்சத்திரங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் செய்யும். செய்கிற நாட்கள் எத்தனை அப்படின்னு சொன்னால் பத்து நாள். பத்து நாள் செய்யும். ஒரு ஒரு நட்சத்திரமும் பத்து நாள் வந்து மெக்கானிசம் தன்னுடைய இருப்பை வந்து செய்யும். என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதோ, கரு என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதோ அந்த நட்சத்திரம், இப்போ கடகராசி பூச நட்சத்திரம்னா அதுதான் தலைமை நட்சத்திரம், அது வந்து அங்கேயே உட்காந்துக்கும். அடுத்துக்கு அடுத்த நாள் வரக்கூடிய நட்சத்திரங்களெல்லாம் பத்து பத்து நாள் வந்து மேனுஃபேக்சரிங் செய்யும். அதுக்கு வந்து ஆர்டர் கொடுக்கறது இந்த பூச நட்சத்திரம் தான். இந்த கடகராசி பூச நட்சத்திரம் தான் இதுக்கு ஆர்டர் கொடுக்கும். இதெல்லாம் இப்படி இப்படி செய்யணும் அப்படின்றது. ஏன்னா ஒரு தலைவன் இருக்கணும் இல்லையா? ஒரு கூட்டம் இருந்துச்சுன்னா அது முறையாக செயல்படுத்துறதுக்கு வழிநடத்துறதுக்கு தலைவன் இருக்கிற மாதிரி அந்த நட்சத்திரம் உட்காந்துக்கும். அப்புறம் கடைசியாக முடிவாகும்போது இருபத்தேழு நட்சத்திரங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணும், ஒர்க்கு மெக்கானிசம் பண்ணும், இந்த பாடியை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு, உற்பத்தி செய்கிறதுக்கு, இந்த உடலை உற்பத்தி செய்கிறதுக்கு இருபத்தேழு நட்சத்திரங்கள் வந்து போகும். ஒரு ஒரு நட்சத்திரமும் பத்து நாளுன்னா இரநூத்தி எழுபது நாட்களில் ஒரு முழு குழந்தை வந்து முழு வளர்ச்சி ஆகும். இரநூத்தி எழுபது நாள் தான் ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சி. அது வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் முன்ன பின்னம் ஆகலாம். ஏன்னா நட்சத்திரங்களுடைய சஞ்சாரங்களை பொறுத்து. அதி அதிசார கதி அப்படின்னு ஒரு சில நட்சத்திரங்கள் வேகமாக வந்து வந்துட்டு போகும். அதில் தான் வந்து உடல் ஊனங்களெல்லாம் உருவாகிறது. அது நிறைய இது நட்சத்திர ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு மேனுஃபேக்சரிங் பிறப்பு இறப்பு ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செஷன் இருக்குது, அது சம்மந்தப்பட்டது அது. சரி, இப்போ இந்த ராசி நட்சத்திரம் ஏன் எழுதுகிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த குறிப்பிட்ட ராசி நாள்லேயோ ராசி நட்சத்திர நாள்லேயோ தான் இது வேலை செய்யுது. இந்த ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்கிறது கூட இதுதான். ஒரு மண்டலம் வந்து மருந்து சாப்பிடணும், ஒரு மண்டலம் ம மரு நம்ம வந்து ம மந்திரங்கள் ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணங்களும் இதுதான் காரணம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தெட்டு நாள். இந்த நாற்பத்தெட்டு நாள் அப்படின்றது பஞ்சபூதங்கள் அஞ்சு, பன்னிரெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், இதெல்லாம் கூட்டினா நாற்பத்தெட்டு வரும். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து தொடர்ந்து செய்யும் பொழுது நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரம் ஒன்று வந்துடும். அதில் அதில் வந்தே தான் தீரணும். அன்னைக்கு வந்து அந்த கோரிக்கையோ அன்னைக்கு சாப்பிடக்கூடிய மருந்தோ மிக அற்புதமாக வேலை செய்யும். அன்னைக்கு செய்யக்கூடிய கோரிக்கைகள், அன்னைக்கு செய்யக்கூடிய மந்திர ஜபங்கள் அந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் நடக்கலைன்னா கூட நாற்பத்தி எட்டாவது நாளில் அது நடந்துடும். அதுக்காக தான் இந்த மண்டலம் அப்படின்னு வந்திருக்கிறது. இது வந்து சித்த புருஷர்களுக்கு தெரியும். அதனால தான் இந்த யோக நிலை யோக யோக புத்தகங்களில் இந்த விஷயங்களெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த ராசி நட்சத்திரங்களில் இவ்வளோ ரகசியம் இருக்குது, இன்னும் நிறைய பொதிஞ்சு இருக்குது. இப்போ இந்த வீடியோவுக்கு இது போதும். அடுத்தது என்ன செய்யணும்னா, கோரிக்கைகளை இரண்டே வார்த்தையில் தான் எழுதணும். நம்ம வந்து நீட்டாக நம்மளுடைய கதையை எழுதக்கூடாது, ஏன்னா பிரபஞ்சம் வந்து ரீடு செய்யாது. இது வந்து நாற்பத்தி எட்டு நாளில் கட்டாயம் நிறைவேறும். நிறைய பேர் இந்த தாந்திரிகத்தை செஞ்சுருக்கிறாங்க, நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஒன்று அரச மரம் கிடைக்கலன்னா இன்னும் இதில் நிறைய மரங்கள் இருக்குது, அற்புதமான மரங்கள் அப்படின்னு துளசி செடி இருக்குது, அதுவும் இதே வேலையை செய்யும். அப்புறம் இது இல்லாமல் செம்பருத்தி செடி இருக்குது, அதுவும் இதை செய்யும். அரச மரம் அளவுக்கு செய்யலைனாலும் இவைகளும் வந்து அந்த மாதிரி செய்யக்கூடிய மரங்கள் தான், ராஜவசியத்துக்குரிய மரங்கள். அப்புறம் வில்வ மரம் இருக்குது, அதுவும் அற்புதமாக அரச மரத்துக்கு இணையாக செய்யக்கூடியது தான். அதனால் நிறைய விஷயங்கள் இதில் வந்து நிறைய இருக்கும். இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் கட்டாயம் நிறைவேறும். சரி, இப்போ ஒரு கேள்வி ஒருத்தன் கேட்குறான், நாற்பத்தி எட்டு நாளில் எனக்கு நிறைவேறலைன்னா என்ன செய்கிறது அப்படின்றான். அதெல்லாம் உன்னுடைய விதி பயன். அதனால தான் ஔவையார் வந்து விதி அப்படின்றதுக்காக சொல்கிறாங்க, ஆளை அமுக்கி முகந்தாலும் ஆழ்கடற் நீர் நாளி முகவாது நாளாளி அப்படின்றான். தோழியே நீ கேளாய், நிதியும் கணவனும் நேர்படினும் தத்தம் விதிப்பயனே.
பயனே பயன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், ஆழமான கடல், கடலில் வந்து இவ்வளோ தூரத்துக்கு இருக்கும். அவ்வளோ பெரிய கடலில் போயிட்டு நீ வந்து தண்ணி வந்து ஒரு குவளையில் தண்ணி மொண்டா அந்த குவளை அளவுக்கு தான் தண்ணி வரும் மொழி, அந்த குவளையோட அதிகப்படியான நாலு மடங்கு தண்ணி வந்துடாது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இது போல தான் செல்வம் தகுந்த கணவன் ஒரு பெண்ணுக்கு கிடைச்சா கூட அவருடைய ஊழ்வினை கர்ம வினைக்கு தக்கபடி தான் அவருக்கு ஒரு நலன்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு விதியை பற்றி ஔவையார் சொல்லுவாங்க. அப்புறம் என்னைக்கு நடக்கணும் அப்படின்றத பற்றியும் அதே ஔவையார் தான் சொல்கிறாங்க. அடுத்து முயன்றாலும் ஆகுநாள் அன்றி எடுத்த கருமங்களெல்லாம் உருவத்தை உயர்ந்த மரங்கன்றாலும் பருவத்தால் அன்றி போலாம் அப்படின்றான். எவ்வளோதான் முயற்சி செஞ்சாலும் என்னைக்கு நடக்கணும் அப்படின்றதோ அன்னைக்கு தான் நடக்கும். இதுக்கான உதாரணம் சொல்ல போனால், மரங்கள் வந்து ரோட்டு ஓரத்தில் இருக்கக்கூடிய மரத்தை பார்த்தீங்கன்னா அது வந்து உருவத்தால் ரொம்ப உயர்ந்த மரம் தான் இருந்தால், புளியா மரத்தை இருந்தால் கூட அது அதனுடைய பருவத்துக்கு மட்டும்தான் அது பலன் வைக்கும். இதுதான் இதுக்கான உதாரணம் அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஊழ்வினை கர்ம வினையினுடைய காரணமாக லேட்டாகலாம், கிடைக்காம கூட போகலாம், அதெல்லாம் இல்லை. மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து எப்பயும் பாசிட்டிவாக தான் நினைக்கணும், கிடைக்கணும் அப்படின்னு தான் நம்ம வந்து செய்யணும். ஏன்னா நம்ம என்றைக்கும் சந்தேகப்படக்கூடாது. பிரபஞ்சம் நமக்கு வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது, அதனால் வாங்கிக்கலாம். இந்த இந்த தாந்திரிகத்தில் முக்கியமானது நாற்பத்தெட்டு நாளில் கட்டாயம் நிறைவேறும். அப்படி நிறைவேறலைன்னா மறுபடியும் நீங்கள் வந்து புதுசாக எழுதி வைக்கலாம். ஏன்னா இந்த பிரபஞ்ச கோரிக்கைகள் இப்படி தான். நாம் வந்து ஏற்கனவே பிரமிடுகளில் வைக்கிறது கூட இந்த மாதிரி தான் செய்கிறோம். நிறைவேறுற வரைக்கும் தொடர்ந்து செய்யணும். ஒரு மாத்திரை சாப்பிட்டோம், தலைவலின்னு ஒரு மாத்திரை சாப்பிட்றோம், ஒரு ரூபா வாக்கு மாத்திரை வாங்கி சாப்பிட்றோம். அந்த மாத்திரை இல்லைன்னா தலைவலி சரி வரலன்னா சரி வரல அப்படின்னு நம்ம விட்றதில்லை தானே. அடுத்த முயற்சி தான் என்ன செய்கிறோம், அடுத்து என்ன பிரச்சனையாக இருக்கும் டாக்டர்கிட்ட போகிறோம், அப்புறம் டெஸ்ட்டு பண்ணுறோம். இந்த மாதிரி அடுத்தடுத்து நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். என்றைக்கு வந்து நம்மளுடைய வெற்றியினுடைய ரகசியமே தொடர்ந்து தொடர்ந்து செல், துணிதினில் தொடர்ந்து நில், தோல்வி கிடையாது அப்படின்றது தான் வெற்றியினுடைய ரகசியம். அதனால் நாற்பத்தெட்டு நாட்கள் கட்டாயம் நிறைவேறும் அப்படின்னு நம்புங்க. உங்களுடைய நம்பிக்கை அதை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். இதில் முக்கியமான கோட்பாடுகள்லாம் இருக்குது. ஒரு சில பாலிசி இதெல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. நாற்பத்தி எட்டு நாட்களில் வந்து நீங்கள் யார்கிட்டையும் இதை சொல்லக்கூடாது, யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது. நீங்கள் மட்டும்தான் இதை செய்யணும். நாற்பத்தெட்டு நாளில் அசைவம் சாப்பிடக்கூடாது. மிக வேகமாக வேலை செய்கிறதுக்கு அசைவம் சாப்பிடக்கூடாது. என்ன அப்படின்னா, அந்த மரத்தை நம்ம தொடும் பொழுது அந்த மரம் நாம் உயிர்த்தன்மை ஏதோ உயிரை கொண்டு சாப்பிட்டு இருந்தோம்னா நாம் வந்து ஒரு கொலையாளி அப்படின்றத அது கரெக்டாக அது வந்து அது வைப்ரேஷனில் காட்டிடும். இந்த செடியை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய கருவிகள்லாம் இருக்குது. அந்த கருவியை வந்து செடியில் வச்சு பார்த்தா அது வந்து அதிர்தான்.
ஓ இவன் வந்து நம்ம அந்த மாமிசத்தை சாப்பிட்றவன் வந்து அந்த மரத்துக்கு பக்கத்தில் போனாவே அந்த செடி வந்து எங்கே நம்மளையும் வந்து ஏதாவது செஞ்சிருவாங்களோ அப்படின்னு அதிர்தான். இந்த செடியை அளக்கக்கூடிய கருவிகள் மூலமாக மேலை நாட்டவர்கள் இதெல்லாம் அளந்து சொல்லியிருக்கிறாங்க. சாந்தமான நிலையில் சாந்தமான முறையில் போய் நம்ம கோரிக்கைகளை கேட்கும்போது கட்டாயம் அந்த கோரிக்கைகள் நிறைவேறும். இந்த கோரிக்கைகள் நிறைவேறதுக்கு முக்கியமாக நம்மளுடைய மனம், நம்பிக்கைகள், தெய்வ நம்பிக்கைகள் எல்லாமே, நம்மளுடைய குலதெய்வங்களுடைய ஆதரவு, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாமே நல்லதாக நடக்கணும், பாசிட்டிவாக தான் நடக்கணும். எல்லாம் கிடச்சிருச்சு அப்படின்னு கேளுங்க, கிடச்சிரும். நாம் வந்து நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக தான் ஆகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதை சொல்லுது. உலகத்தினுடைய வேதங்கள், இயற்கை, பிரபஞ்சம் எல்லாமே ஒரே விஷயத்தை தான் சொல்லுது. நீ என்னவா நீ நினைக்கிறையோ அதுவாக தான் நீ ஆவ அப்படின்னு சொல்லிடுது. அதனால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த அரசமர தாந்திரிகத்தை பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேறல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. ஓம் அகத்தீசாய நமகா. ஓம் நமச்சிவாயம், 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 ஓம் நமச்சிவாயம். எல்லோரும் இன்புற்றிட நினைப்பது வேறல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி.